கப்பலை பொறுத்த எங்களுக்கு சுனாமின்னா எங்களுக்கு தெரியாது நீங்கள் கரையில் போனதுக்கு அப்புறம் தெரியும் சுனாமி வந்துச்சு சுனாமி வரப்போது எல்லா ஷிப்பும் போர்ட்டில் இருக்க வேணா கடல் தான் சொன்னாங்க ஏன்னா நான் கடலில் இருந்தாதான் தான் சேஃப் அந்த பக்கம் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா சோமாலியா சைட்லாம் ஹச்சாரின்னு சொல்லியிருப்பாங்க ஹைரிஸ்க் ஏரியா நீங்கள் மேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ரெட் இருந்து இந்த பக்கம் அரேபியன் சி இது வரைக்குமே ஃபுல்லாவே ஹைரிஸ்க் ஏரியா தான் இது வந்து சோமியாவில் உங்களுக்கு தெரியாத விஷயத்தை சொல்றேன் சோமாலியாவில் ஒரு அகாடமியே இருக்கு அதாவது ஷிப்பை எப்படி நீங்கள் அட்டாக் பண்ணணும் ஷிப்பில் நீங்கள் எப்படி ஏறணும் எப்படி அந்த மேகன் போட்டு ஷிப்பில் அந்த கயிறு எப்படி ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரைனிங் கொடுக்குறாங்க ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா போகிற வர ஷிப்பை இந்த மாதிரி ஹைஜாக் பண்ணி அதில் வந்து பணம் சம்பாரிச்சு நாங்கள் வந்து இன்னும் ஒரு ப்ரிகாஷன்ஸ்லாம் வச்சிருக்கோம் அந்த ப்ரிகாஷன்ஸ்லாம் இங்கே நாங்கள் சொல்லக்கூடாது அது வந்து பப்ளிக் ஆகிடும் அந்த பிரிம் ட்ரையாங்கிள் வந்து ஜமாய்க்காலேருந்து ஃபுளோரிடா வரைக்கும் நல்லா பெரிய ட்ரையாங்கிள் அந்த ட்ராங்குள்ளே போகாமல் நாங்கள் வந்து யூஎஸ்க்கு போகவே முடியாது சில பேர் சொல்கிறாங்க அது பூமி கீழே அது வந்து அந்த கடலுக்கு கீழே இருக்குது அது வந்து ஒரு மேக்னெட்டு இப்போ ஷிப் வந்து என்னது உங்களுக்கு ஸ்டீல் இது வந்து மேக்னெட்டுக்கு மேக்னட்டு ஸ்டீல் வச்சால் என்ன ஆகும் போய் ஒட்டிக்கும் ஸோ அதெல்லாம் ஷிப் அதை இழுத்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க ஷிப்பு வந்து நியூசிலாண்ட்லேருந்து சைனா போயிட்டு இருந்துச்சு சைனா போகிறதுக்கே இன்னும் ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் இருக்கும் அப்போ தான் எனக்கு நடுக்கலை நியூஸ் வந்துச்சு அப்பா தவறிட்டாங்கன்னு இப்போ நான் அங்கே அப்பா இருந்து நான் அஞ்சு மாதம் கழிச்சா நான் வீட்டுக்கே வந்து ரெஸ்கியூ ஹெலிகாப்டர் வரும் ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஹெலிகாப்டரில் வந்து எங்கே இருந்தாலும் ஹெலிகாப்டரில் வந்து அவங்க வந்து ரெஸ்கியூ பண்ணிட்டு போயிருவாங்க ஹலோ ஃபாக்ஸ் வியூவர்ஸ் நான் உங்க ஸ்னேகா இன்னைக்கு நம்ம ஷோட ஸ்பெஷல் கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷிப் கேப்டன் மிஸ்டர் பாலாஜி அவர்கள் தான் வெல்கம் பண்ண போகிறோம் வணக்கம் சார் வணக்கம் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கு ஆக்சுவலாக நீங்கள் என்ன மாதிரியான ஷிப்பில் நீங்கள் கேப்டனாக இருக்கீங்க ஸோ இது வந்து கார்கோ ஷிப் அப்படிங்குவாங்க அது ஷிப்பில் நிறையா இருக்குது வார் ஷிப் இருக்குது சம்மரின் கேபிள் இருக்குது பேட்ரோல் ஷிப் ரோந்து போகிற ஷிப் இருக்குது இந்த மாதிரி இருக்கு இது வந்து ஷிப் அதாவது இந்த வேர்ல் இந்த உலகத்தில் எடுத்துகிட்டிங்கன்னா எயிட்டி ஆஃப் தி உங்களுக்கு கார்கோ ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது உங்கள் வந்து ஷிப் ஷிப் ஷிப்னால தான் எயிட்டி பர்சன்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது மீதி டென் பர்சன்ட் வந்து நீங்கள் சொல்லி அந்த ஃப்ளைட்டாக இருக்கலாம் பஸ்ஸில் வந்து அது வந்து இதெல்லாம் வந்து இன்டர்னல் தான் ஆனால் நீங்கள் இன்டர்நேஷ்னல் லெவலில் நீங்கள் போகணும்னா அது ஷிப் தான் இருக்குது கார்கோ ஷிப்பில் நிறையா இருக்குது கண்டெயினர் இருக்குது ஆயில் இருக்குது வீட் கேரியர் கார் கேரியர் அனிமல் கேரியர் இந்த மாதிரி நிறையா இருக்குது நான் வந்து ஒன்னு கார்கோ ஷிப்ல வேலை பார்க்கும் இதெல்லாம் வந்து கார்கோ ஷிப்னு சொல்லுவாங்க மோஸ்ட்லி இந்த மாதிரியா சரக்கு கப்பல்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி மாதிரிலாம் இப்போ நம்ம நிறைய நியூஸ்ல எல்லாம் பாக்குறோம் இல்லையா ஸோ லீகல் அண்ட் இல்லீகல் ஸோ ட்ரக்ஸ் எல்லாமே ஷிப்ல தான் வந்து எல்லாமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க அப்படின்னு நிறைய இடத்துல படிச்சிருக்கோம் கேள்விப்பட்டிருக்கோம் இதெல்லாம் உண்மையாக அதாவது ட்ரக்ஸ் வந்து சொல்லுவாங்க நானும் அதை கேள்விப்பட்டிருக்கேன் ஷிப்பில் தான் அது வந்து ரொம்பவே அது ட்ரான்ஸ் ஷிப் தான் உங்களுக்கு ஈஸி வேறு ஆனால் அது வந்து ட்ரக்ஸுக்கும் எங்களுக்கு சம்மந்தமே கிடையாது ஆனால் இது வந்து முக்கவாசம் எங்கே நடக்கும்னா அந்த கண்டெய்னர் ஷிப்பில் தான் முக்கவாசம் நடக்கும் ஏன்னா அதுதான் வந்து டோர் டு டோர் டெலிவரி பண்ணுவாங்க அது கண்டெய்னர் வாங்குறவன் கண்டெய்னர் விற்கிறவன் ரெண்டு பேருக்கு தான் உள்ளே வந்து என்ன என்ன இருக்குன்னு தெரியும் நாங்கள் வந்து என்ன பார்ப்போம்னா உள்ள உள்ள எதுவும் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் இருக்கான்னு தான் நாங்கள் பார்ப்போம் எங்களுக்கு ஷிப் சேஃபாக இருக்கணும் கண்டெய்னர் வந்து கப்பலில் இருக்கும்போது சேஃபாக இருக்கணும் எந்த ஒரு ஃபயர் ஆகிருக்கும் ஏன்னா ஷிப் கண்டெய்னருக்கு ஃபயர் ஆயிடுச்சுன்னா ஷிப்புக்கும் ஃபயர் ஆயிரும் அது மாதிரி கண்டெய்னருக்குள்ளே என்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது உள்ளே எதுவும் எக்ஸ்ப்ளோசிவ் மெட்டீரியல் இருக்கா அது உள்ள அது கண் இருந்தாலும் எங்களுக்கு தெரியாது ட்ரக்ஸ் இருந்தாலும் எங்களுக்கு தெரியாது அது எதுவுமே எங்களுக்கு தெரியாது

வந்து இந்த கட்டரைக்குள்ளே போய்க்கிறோம் நீங்கள் வந்து எனக்கு கார்கோவை டிக்ளேர் பண்ணிருங்க நாங்கள் அந்த ஊருக்கு போனோடனே நாங்கள் ஊர்ல போய் பிழப்ப தெரிக்கிறோம்னு சொல்லுவாங்க ஸோ அப்படிலாம் இருந்தது ஸோ இப்போ உள்ள என்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது ஸோ இதெல்லாம் இப்போ இல்லை இப்போ நிறைய இப்போ நிறைய ரூல்ஸ் எல்லாம் வந்துடுச்சு ஸோ இந்த மாதிரி அந்த மாதிரி தான் இருக்கு இப்போ நீங்கள் சேஃப்ட்னஸ் சொன்னீங்க இல்லையா உள்ள ஃபயர் எதுவும் நடக்குது ஸோ இதை தாண்டி உங்களுக்கு வெதர் கண்டிஷன்ஸ்லாம் மாறும் ரொம்ப ஹெவி வெதர் டைம்லலாம் ஸோ என்ன மாதிரி சேஃப்டினஸ் உங்களுக்கு இருக்கும் எப்படி அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி நீங்கள் வரீங்க ஓகே அதாவது கப்பலை பொறுத்த எங்களுக்கு சுனாமினா எங்களுக்கு தெரியாது நீங்க கரையில போனதுக்கு அப்புறம் சுனாமி வந்து இப்ப சென்னையில சுனாமி வந்துச்சு டூ தௌசண்ட் த்ரீல த்ரீலேயோ போர்ல வந்துச்சு அப்ப என்ன சொன்னாங்கன்னா சுனாமி வரப்போது எல்லா ஷிப்பும் போர்ட்ல இருக்க வேணா கடலுக்கு போங்கன்னு தான் சொன்னாங்க ஏன்னா கடல்ல இருந்தா அது சேஃப் அப்படி ஆமா இப்போ எங்களை பாஸ் ஆகிற அலை ஒரு வந்து எங்களுக்குன்னா அது கரைக்கு போனாலும் தெரியாது சுனாமியா மாறுதா இல்ல அப்படியே ஃப்ரீயா சொல்லி அது அது அங்கே அங்கே இருக்கிறப்ப தான் தெரியும் ஸோ எங்களுக்கும் ஆனால் எங்களுக்கு வந்து ஷிப்பில் ஆடும் ஷிப்பை ரோலிங் ஆகும் பிச்சிங் ஆகும் ரோலிங் பிச்சிங் அப்போ என்னன்னா ஹெவி வெதரில் வந்து ஒழுங்காக உங் உங்களால் உட்காரவே முடியாது இப்போ ஒரு ஊஞ்சல் மெதுவாக இருந்திங்கன்னா ஊஞ்சல் மெதுவாக ஆடும் அதே ஊஞ்சல் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிக்கு மேலே நீங்கள் வந்து எப்படி நீங்கள் வந்து யூ டோன்ட் ஃபீல் கம்ஃபர்டபிளும் ஸோ அந்த மாதிரி உனால் சமைக்க முடியாது உனால் தூங்க முடியாது உங்களால் வேலை பார்க்க முடியாது உங்களால் உட்கார முடியாது உங்களால் நிற்க முடியாது உங்களால் எதுவுமே பண்ண முடியாது அது ஒரு த்ரீ டேஸ் ஆகும் அந்த ஷிப்பு அந்த பொதுவாக அந்த அந்த வெதர் ஹெவி வெதர் பாஸ் ஆகிற வரைக்கும் இதெல்லாம் நார்மல் தான் ஸோ அந்த நேரம் என்ன பண்ணுவோம் நாங்கள் வந்து ஷிப்புக்கு வெளியே போக மாட்டோம் நாங்கள் வந்து உள்ளேயே இருப்போம் ஆனால் ஹெவி வெதர் வரதுக்கு முன்னாடியே எங்களுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி எங்களுக்கு நியூஸ்லாம் வந்துடும் ஸோ இங்கே எங்கே ஹெவி வெதர் இருக்குது நாங்களும் அதை ஒரு வாரம் என்ன பண்ணுவோம்னா லைவில் மானிட்டர் பண்ணுவோம் ஸோ ஒரு வாரத்துக்கு அப்புறம் இந்த இடம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போலாம் நாங்கள் மானிட்டர் பண்ணுவோம் அதுக்கு வந்து டபுள்யூ சொல்லுவாங்க வெதர் நேவிகேஷன் இண்டெக்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க ஸோ அதை வச்சு நாங்கள் இதுக்கு முன்னாடி எங்கள் பிளான் பண்ணிக்கோ ஹெவி வெதர்ங்கிறது எங்களுக்கு திடீர்னுலாம் வராது ஏற்குமே நாங்கள் ஓகே இப்போ நம்ம ஹெவி வெதரில் போக போகிறோம் வாட் ஆர் தி ப்ரிகாஷன்ஸ் வர் கோயிங் டு டேக் அவ்வளவு தான் அப்படி தான் இது வந்து திடீர்னு அப்படிலாம் வராது இது ஒரு படத்தில் கூட சொன்ன மாதிரி திடீர்னு ஒரு வெதர் வந்து திடீர்னு ஒரு அலை வந்து கஷ்ட ஷிப்பில் கவுத்துச்சு அந்த மாதிரிலாம் சினிமாவில் தான் அதெல்லாம் நல்லாயிருக்கும் எங்களுக்கு அதெல்லாம் கிடையாது இப்போது நைஜீரியாவிலலாம் நிறைய விஷயங்கள் நடந்தது அஃபிஷியலாக நாங்கள் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் வந்து நைஜீரியா அந்த வெஸ்ட் கோஸ்ட் ஆஃப்ரிக்காலாம் அந்த பக்கம் ட்ரான்ஸிட் பண்ணாலே ப்ராப்ளம் தான் அதே மாதிரி ஈஸ்ட் ஆஃப்ரிக்கா நீங்கள் இந்த சோமாலியா இந்த கென்யா அந்த பக்கமும் உங்களுக்கு நிறைய சுமாலியா அந்த பக்கமே என்ன சொல்லியிருப்பாங்கன்னா சுமாலியா சைட்லாம் ஹச்சாரியன்னு சொல்லியிருப்பாங்க ஹை ரிஸ்க் ஏரியா நீங்கள் மேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ரெட் சீல இருந்து இந்த பக்கம் அரேபியன் சி இது வரைக்குமே ஃபுல்லாவே ஹை ரிஸ்க் ஏரியா தான் அது ஏன் ஹை ரிஸ்க் ஏரியா அப்படின்னா ஷிப்பு போனால் உங்களுக்கு அட்டாக் தான் நடக்கும் அதாவது உங்கள் ஒரு கன் வச்சுட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க கேப்டன் பிலிப்பைன் அந்த படம் பார்த்துருப்பீங்க ரெண்டு பேரும் ட்ரைனிங் எடுத்து ஒரு ஃபாஸ்ட் போட்ல வந்து இந்த ஷிப்பை வந்து ஹைஜாக் பண்ண வருவாங்க இது என்னன்னா இது வந்து சோமாலியாவில் உங்களுக்கு தெரியாத விஷயத்தை சொல்றேன் சோமாலியாவில் ஒரு அகாடமியே இருக்கு அதாவது ஷிப்பை எப்படி நீங்க அட்டாக் பண்ணணும் ஷிப்ல நீங்க எப்படி ஏறணும் எப்படி அந்த மேக்னட் போட்டு ஷிப்ல அந்த கயிறு எப்படி ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரைனிங் கொடுக்குறாங்க ட்ரைனிங் பண்ற எல்லாருமே யாருன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு வயசு பஞ்ச வயசு தான் இருப்பான் சோ தேர் வெல் ட்ரைனட் அதனால் நம்ம அட்டாக் பண்ணி சார் ஷிப்னால என்ன ஷிப்னால என்ன பண்ண முடியும் ஆனால் அவங்க வந்து ஷிப்பை போதும் அட்டாக் பண்ண மாட்டாங்க ஏன்னா பேசர் ஷிப் வந்து ஸ்பீடு உங்களுக்கு அதிகம் ஷிப் தான் அட்டாக் பண்ணுங்கள் கார்கோஷிப்பு ஸ்பீடும் கம்மி அதே மாதிரி உள்ள கார்கோ இருக்கு ஒரு ஒரு வந்து ஒரு குருடாயிலாக இருக்கட்டும் ஒரு ஒரு வீட்டாக இருக்கட்டும் ஒரு ரைஸாக இருக்கட்டும் இதெல்லாம் உங்களுக்கு கார்கோவும் ஆகிடும் ஸோ இதை வச்சு அவங்க ஓனர்கிட்ட வந்து மிரட்டி பண்ணுவாங்க ஒரு ஷிப்பை நான் ஹைஜாக் பண்ணி வச்சிருக்கேன் எனக்கு ஒரு அஞ்சு அஞ்சு கோடி கோடி பத்து கோடி கூடி அது எவ்வளோலாம் நமக்கு தெரியாது ஸோ பண்ணுவாங்க ஷீஃபரஸ் நாங்கள் என்ன பாதிக்கப்படுவோம்னா அவங்கள்ட்ட நம்ம ஹைஜாக் ஆகிட்டோன்னு வைங்களேன் அவங்க தெரிஞ்ச நிறையா எத்தனையோ பேர் அதில் ஹைஜாக் ஆகி வந்திருக்காங்க அவங்ககிட்ட மாட்டிகிட்டு தான் வந்திருக்காங்க நாற்பது நாள் இருப்பாங்க நாற்பது நாள் அவங்க வந்து சாப்பாடு போட மாட்டாங்க ஒரு நாளைக்கு ஒரு ஒரு நேரம் சாப்பாடு கஞ்சி தான் போடுவாங்க அவங்க நாற்பது ரூபா அவங்க குளிக்கவே மாட்டாங்க ஏன்னா எங்கே அங்கே வசதி இருக்கும் என்ன பண்ணுவாங்க ஒரு ஒரு ரூமில் அடைச்சி வச்சிருப்பாங்க அவ்வளோதான் ஆக்சுவலாக அவங்களுக்கு தேவையான திங்ஸ் மட்டும் தானே ஏன் மக்களை கடத்துறாங்க அந்த ஊர் அப்படி இப்போ நம்ம ஊரில் விவசாயம் இருக்குது நம்ம விவசாயம் நிலைமை பொழைச்சிக்கலாம் அந்த ஊரில் என்ன இருக்குது அந்த ஊரில் வெறும் கல் மணி தான் அந்த ஊரில் விவசாயம் பண்ணாலும் ஒன்றும் கிடையாது அந்த ஊரில் மீனும் அந்த அந்த சைடு அந்த மீன் அந்த ஃபிஷிங் அந்த மாதிரி எதுவும் அங்கே எதுவும் கிடையாது ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா போகிற வர ஷிப்பை இந்த மாதிரி ஹைஜாக் பண்ணி அதில் வந்து பணம் சம்பாரிச்சு இது வந்து சீமா இது என்றைக்குமே ஒரு ப்ராப்ளம் தான் நாங்கள் இதெல்லாம் அந்த அந்த பக்கம் போகிறதா இருந்தாலே என்ன பண்ணோம்னா கடவுள் தான் அது

ஓவர் வில்லிங் டு தே ஆர் கோயிங் டூ ட்ரான்ஸ் நாட் வில்லிங் நான் வந்து கம்பெனி சொல்லுவேன் இந்த மாதிரி உங்க இந்த மாதிரி உங்க ப்ராப்ளம் பண்ணுறாங்க இந்த மாதிரி சும்மாலா சைடு வரமாட்டேங்கிறாங்க ஸோ ஒரு பாருங்கன்னு சொன்னால் அப்புறம் கம்பெனி என்ன சொல்லுவாங்க எப்படியாவது இருக்க வைக்க பார்ப்போம் எல்லாத்தையும் உங்களை அனுப்பிச்சி விட்டுருவாங்க ரூல்ஸா தான் ஸோ யாரையும் கட்டாயப்படுத்தா அந்த பக்கம் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க இதாக இருக்கும் சார் நடுக்கடலில் இருந்தாலும் அதான் சொன்னேன் அதுக்கு வந்து மதர் அவங்க எப்படி அட்டாக் பண்ணுவாங்கன்னா அந்த மதர் ஷிப்னு ஒன்று இருக்கும் மதர் ஷிப்னால் பார்க்க பெருசா இருக்கும் அதுல சின்ன சின்ன போட்டாக இருக்கும் ஒரு ஷிப்பு போகிறத பார்த்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த உடனே அந்த அந்த போட்டை இறக்கி படத்தில் போது அந்த போட்டை இறக்கி அப்படி உள்ள டிரான்ஸ்மிட் பண்ணுவாங்க நாங்கள் என்ன தான் ப்ரிகாஷன்ஸில் போனாலுமே அதை அட்டாக் பண்ண வச்சுன்னா அதை நம்மளால அதை எங்களால் அவாய்ட் பண்ண முடியாது ஸோ இதுக்கு நாங்களும் இன்னொரு ப்ரிகாஷன்ஸ்லாம் வச்சிருக்கோம் அந்த ப்ரிகாஷன்ஸ்லாம் இங்கே நாங்கள் சொல்லக்கூடாது அது வந்து பப்ளிக்காயிரும் ஸோ ப்ரிகாஷன்ஸ் வச்சிருக்கோம் அது எவ்வளோ தூரம் எஃபெக்டாக இருக்குமான்னு யாரும் இருக்கும் இப்போ ரொம்ப ரிஸ்கான ஒரு இடத்துல தான் அதே மாதிரி இந்த பக்கம் வெஸ்ட் ஆப்பிரிக்கா அவங்க எப்பயுமே அவங்க வந்து வெஸ்ட் ஆப்பிரிக்கால பொறுத்த வரைக்கும் ஹைஜாக் பண்ண மாட்டாங்க ஓகே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஜஸ்ட் ஒரு அட்டாக் உள்ள வந்துட்டு எல்லாத்தையும் ஒரு கத்தையை காட்டி மேட்டிட்டு பணம் வாங்கிட்டு லேப்டாப்பு உங்க செயின் எல்லாத்தையும் எடுத்துட்டு என்னென்ன இருக்கோ கேப்டன் கேஷ் எல்லாத்தையும் எடுத்துட்டு அவங்க போயிருவாங்க அவ்வளவுதான் இந்த மாதிரி அட்டாக் தான் பண்ணுவாங்க பர்சனலாக நீங்கள் என்னென்ன மாதிரியான விஷயங்களை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க பர்சனலானால் என்ன ஒரு ஃபங்க்ஷனுக்கு என்னால் அட்டன் பண்ண முடியாது ஒரு அம்மா ஒரு ஒரு அம்மா ஒரு பர்த்டே இருக்கட்டும் ஒய்ஃபோட பர்த்டே பசங்களோட பர்த்டேவாக இருக்கட்டும் இல்லை கசினுக்கு யாருக்காவது மேரேஜாக இருக்கட்டும் அட்டன் பண்ண முடியாது அந்த இடத்துல அங்கே நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் சரி அந்த இடத்துல நம்ம இருந்தால் நல்லா இருக்குமே வெறும் ஃபோட்டோ தானே பார்ப்போம் அங்கே இடத்துல நம்ம நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும் அப்புறம் அப்பா எங்கள் அப்பா தவறிட்டாங்க அங்கே அதனால போக முடியல என்னென்னா ஷிப்பு வந்து நியூசிலாண்ட்லேருந்து சைனா இருந்துச்சு சைனா போகிறதுக்கே இன்னும் ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் இருக்கும் அப்போ தான் எனக்கு நடுக்கல நியூஸ் வந்துச்சு அப்பா தவறிட்டாங்கன்னு ஸோ அஞ்சு நான் வெயிட் பண்ணி சைனாவில் இறங்கி போனோம் அப்போன்னு பார்த்து கோவிட் டைமில் இருந்தாங்க ஸோ எல்லாமே லாக்டவுன் ஸோ என்னால் என்னால் வரவே முடியல ஏர்போர்ட் எல்லாமே எங்கே போனாலும் ஏர்போர்ட் க்ளோஸ்ட் அப்படிங்கிறாங்க இப்போ நான் அங்கே அப்பா இறந்து நான் அஞ்சு மாதம் கழிச்சா நான் வீட்டுக்கே வந்தேன் மேரேஜ் கூட ஓகே அது கூட ஆனால் இந்த மாதிரி அப்பாவோடய டெத்து இதெல்லாம் வந்து வரணா இல்லையா பக்கத்தில் அது கொஞ்சம் அப்போ ஒரு ஒரு சின்ன சின்ன மொமெண்ட்ஸ்லாம் இருக்கும் வீட்டில் ஃபஸ்ட் டைம் பசங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க அதை பார்க்க முடியலையேன்னு அவ்வளோ அதை வந்து ஸ்டேட்டஸில் பார்த்தா நமக்கு தெரியும் இந்த மாதிரி விஷயங்கள் ஓகே ஸோ ஒரு கப்பல் வந்து இரநூறுலேருந்து முந்நூறு மீட்டர் வரைக்கும் நீங்களும் இருக்குன்னு சொல்கிறாங்க மொத்த கப்பலில் எத்தனை பேர் அதிகமாக வேலை பார்க்குறீங்க மொத்த கப்பலில் பதினெட்டு பேர்லேருந்து இரு இருபது பேர் தான் இருப்போம் அவ்வளோதான் அவ்வளோதான் இருக்கும் ஸோ அவங்கவுங்களுக்கு டெய்லி ஒரு வேலை இருக்கும் அவங்கவுங்க வேலை அவங்கவுங்க பார்த்தாகணும் இப்போ இன்னைக்கு வந்து என் வேலையை நான் பார்க்க முடியல எனக்கு வந்து ஃபீவர் அப்படின்னு சொன்னால் அப்புறம் அவங்க வேலை யார் பார்ப்பா ஸோ அவங்க வேலை அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும் வேறு யாருக்குமே தெரியாது ஸோ அஃபிஷியலாக இன்னொரு விஷயம் சொல்லணும்னா வெதர் கண்டிஷன் சொல்லலாம் அதாவது சப்போஸ் நாங்கள் துபாயில் நாங்கள் லோட் பண்ணுவோம் அலுமினியம் ஏதாவது ஒன்று எங்கே டிஸ்சார்ஜ் பண்ணுவோம்னா க்ரீன்லேண்ட் பக்கத்தில் ஐஸ்லேண்டில் டிஸ்சார்ஜ் பண்ணுவோம் துபாயில் டெம்பரேச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ இருக்கும் எக்ஸ்ட்ரீம் ஹாட் அந்த பக்கம் ஐஸ்லேண்ட் போனீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் கோல்டு மைனஸ் ஃபார்ட்டி மைனஸ் ஃபார்ட்டி ஃபைவ் இருக்கும் ஸோ அதுக்கு எங்களால் வேலையை வேலை எங்க ஒரு எக்ஸ்ட்ரீம் கோல்டு எக்ஸ்ட்ரீம் கலையை உங்களால் வேலை பார்க்க முடியுமா வேலை பார்க்க முடியாது அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம் ஸோ அப்படியே பாடி டெம்பரேச்சர் அப்படியே கம்ப்ளீட்டாக மாறும் உங்களுக்கு ஸோ அதிலேயே முக்கவாசி பேர் அதில் வந்து சிக் ஆயிடுவாங்க பர்சன்ஸ் ஹூ மோர் தேன் ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ்டி இயர்ஸ் ஓல்டு அவங்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி சிவரி அவங்களாம் வேலை பார்க்க முடியாது ஆனால் வேலை பார்த்தா தான் ஷிப் ஓடும் ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு என்ன பண்ணணும்னா கொஞ்சம் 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 அவங்களோட பர்ஃபார்மன்ஸ்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும் ஸோ இதெல்லாம் வந்து அஃபீஷியலாக டீல் பண்ணுறது ஸோ வெதர் சேஞ்சஸ் அப்போது வந்து கண்டிப்பாக ஹெல்த் இஷ்யூஸ் ஆகும் இல்லையா ஸோ அதை அந்த டைம்ல வந்து ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் ஒரு வேலை தான் அப்படின்ற மாதிரி நீங்க சப்ரேட் பண்ணியிருக்கீங்க ஸோ அதெல்லாம் எப்படி நீங்கள் கடந்து வருவீங்க அதெல்லாம் கஷ்டம் தானே உங்களுக்கு உள்ள மெடிசன்ஸ் அந்த மாதிரி எல்லாமே இருக்கா உள்ள மெடிசின்ஸ் எல்லாம் இருக்கு ஸோ அதெல்லாம் நம்ம வெல் ட்ரெயின் பண்ணி தான் அதெல்லாம் உள்ள அனுப்புவாங்க இப்போ தேர்ட் ஹவுஸாக இருக்கணும் செகண்ட் ஹவுஸ் வச்சு இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சின்ன ஒரு சின்ன ஒரு காயம் வந்தால் ஃபஸ்ட் எய்ட் என்ன பண்ணுவோம்னு சொல்லி ஷிப்ல இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும் அதில் டாக்டர்ஸ்லாம் டாக்டர்ஸ் கிடையாதுனால அதெல்லாம் இந்த கோர்ஸ்லாம் படிச்சு அவங்க ஷிப்புக்கு ஜாயினே பண்ணணும் ஷிப்பு ஜாயின் பண்ணலாம் சும்மா சாதாரண விஷயம் அது வந்து உடம்பு உடம்பு நல்லா ஃபிட்டாக இருக்கணும் சின்ன சின்ன கோர்ஸ் விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும் என்னென்னா எப்படி ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறது எப்படி ஒரு சின்ன ஃபயர் ஆகிடுச்சு அது என்ன பண்ணுறது ஏன்னா அது விட்டோம்னா அது வந்து அது ரொம்ப பெரிய ஃபயர் ஆயிடும் ஸோ இந்த மாதிரி ஒரு பேசிக் நாலேஜ் பேசிக் கோர்ஸ்லாம் அவங்க கொடுத்து அவங்க ட்ரைனிங் கொடுத்து அவங்க ஷிப்புக்கே அனுப்புவாங்க இப்போ ஒரு கப்பல்லாம் எடுத்துட்டோம்னா இரநூறுல இருந்து முந்நூறு மீட்டர் அதுக்குள்ள எத்தனை பேர் ஒர்க் பண்றீங்க எத்தனை பேர் ஒரு பதினெட்டு பேர் வந்து இருபது பேர் தான் இருப்போம் உங்க சுத்தி கடல் மட்டும் இருக்கும் நீங்க எதுவுமே வெளில வந்து கூட பார்க்க கூட முடியாது ஸோ நீங்க குடிக்கிற தண்ணியெல்லாம் அந்த கடல் தண்ணி தான் நீங்க பியூரிஃபை பண்ணி குடிக்கிறீங்களா ஆமா கடல் தண்ணி தான் பியூரிஃபை கொடுக்குறோம் ஆர்ஓ நீங்க இப்போ ஆர்ஓ அது வந்து அங்கே என்னன்னா இன்ஜின் ரூம்ல வந்து ஃப்ரெஷ் வாட்டர் ஜென்ரேட்டர்னு இருக்கும் அது ஒரு நாளைக்கு பத்து டன்ல இருந்து பன்னெண்டு டன் வரைக்கும் ப்ரொடியூஸ் ஆகும் ஸோ அதை வந்து ஒரு ஃப்ரெஷ் வாட்டர் டேங்க்ல நாங்கள் வச்சுக்குவோம் ஸோ அது வந்து ஷிப் ரன்னாக ரன்னாக ரன் டெய்லி இப்போ எங்களுக்கு வந்து டெய்லி கன்சியூம் வந்து ஒரு ஃபோர் டன்ஸ் ஃபைவ் டென்ஸ் தான் ஸோ மீதி ஒரு சிக்ஸ் டென்ஸ் வந்து நாங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோம் இப்படி டெய்லி சேர்த்து வைக்கிறப்ப அந்த ஃப்ரெஷ் வாட்டர் டேங்க்ல வந்து ஒரு ஹண்ட்ரட் டன்ஸ் டூ ஹண்ட்ரட் டென்ஸ் இருக்கும் ஸோ இதை தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வாஷிங்காக இருக்கட்டும் ஒரு குக்கிங்காக இருக்கட்டும் ஒரு ட்ரிங்கிங் வாட்டராக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே நாங்கள் அதை தான் யூஸ் பண்ணுவோம் இது போக ரொம்ப எமர்ஜென்சினா ஏதாவது ஒரு போர்ட்டில் இருந்தால் நாங்கள் ஃப்ரெஷ் வாட்டர் வாங்கிக்குவோம் ஆனால் அது வந்து பணம் கொடுத்து தான் வாங்கணும் ஸோ சில பேர் அதை ஒத்துக்க மாட்டாங்க ஏ நாங்கள் தான் ஃப்ரெஷ் வாட்டர் ஜென்ரேட்டர் வச்சிருக்கோம்ல சில பேர் ஆனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் கேசஸில் என்ன பண்ணுவோம்னா நாங்கள் ஃப்ரெஷ் வாட்டர் நாங்கள் வாங்கிக்குவோம் ஃபுட் ஃபுட்டு வந்து எல்லாமே ஃப்ரோசன் ஃபுட்டு தான் அதாவது முப்பது நாளைக்கு தேவையான ஃபுட்டெல்லாம் ஃபுட்டெல்லாம் நாங்கள் ஷிப்பில் வச்சிருப்போம் தேர்ட்டி டேஸ்க்கு வச்சு தேர்ட்டி டேஸ்க்கு நாங்கள் ஷிப்பெல்லாம் நாங்கள் ஃபுட்டெல்லாம் வச்சிருப்போம் ஒரு சிக்கனாக இருக்கட்டும் ஃபிஷ்ஷாக இருக்கட்டும் வெஜிடபிள்ஸாக இருக்கட்டும் வச்சிருப்போம் ஆனால் அது எல்லாமே ஃப்ரோசன் தான் இப்போ ஃபிஷ்ஷுக்குனு ஒரு டெம்பரேச்சர் வச்சிருப்போம் ஃபிஷ் வந்து மைனஸ் எயிட்டி எல்லாமே தேர்ட்டி டேஸ் ஆமாம் அந்த ரூமில் வந்து ஃபிஷ் மட்டும் தான் இருக்கும் மைனஸ் எயிட்டீன் டிகிரி அப்போ சிக்கனுக்கு வந்து மைனஸ் ஃபைவ் டிகிரி இல்லை ஸோ அந்த ரூமில் சிக்கன் மட்டும் தான் இருக்கும் இந்த ரூமில் மீட் இருக்கும் அப்புறம் அந்த ரூமில் வெஜிடபிள் இருக்கும் வெஜிடபிள் வந்து ஜீரோ சிக் ஜீரோ டிகிரி நாங்கள் மெயின்டெயின் பண்ணுவோம் ஸோ இதெல்லாம் வந்து டெய்லி ஒருத்தர் அவரோட வேலை இதெல்லாம் வந்து எலக்ட்ரிக்கல் ஆஃபிஸர்னு வச்சுப்பாங்க அவங்களோட வேலை இதெல்லாம் டெய்லி அவங்க வந்து பார்த்து டெம்பரேச்சர் கூட குறையாக இருந்தால் ஃபுட் வந்து கெட்டுரும் ஸோ இதெல்லாம் டெய்லி மானிட்டர் பண்ணும் ஃபுட்டு வந்து ஹெல்த்தி ஃபுட்டாக இல்லையான்னு கேட்டால் நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன் அது வந்து ஹெல்த்தி ஃபுட் தான் இல்லை உங்களை மாதிரி உங்கள் ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் அதெல்லாம் எங்களுக்கு கிடைக்காது ஸோ இந்த ப்ராப்ளம் எப்போ வரும்னா நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஷிப்பில் வேலை பார்க்கறவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வரும் ஏன்னா சின்ன வயசு வேலை பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியாது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் நீங்கள் வந்து ஃப்ரோசன் ஃபுட்டாக சாப்பிட்றப்ப அது எப்படி இருக்கும் டேஸ்ட்டு விட ஓகே ஒரு ப்ரொஃபஷனல் குக் சமைக்கிறாரு டேஸ்ட் வைஸ் உங்களுக்கு நல்லா இருக்கும் ஆனால் அது ஹெல்த்தியான்னு கேட்டால் நான் இல்லைன்னு தான் சொல்வேன் அது ஹெல்த்தி இல்லை இப்போ வந்து நீங்கள் ஃபுட் எல்லாமே வந்து அன்ஹெல்த்தின்னு சொல்கிறீங்க அண்ட் வெதர் கண்டிஷனுமே வந்து அடுத்தடுத்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்குது ஸோ உள்ளே வந்து ரொம்ப சிவியரான ஒரு ரொம்ப முடியல அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள் ஒரு ஒரு கொஞ்சம் ஏஜ்னான பர்சனுக்கு வந்து ஹார்ட் அட்டாக்கோ ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா உள்ளே இல்லை நான் லக்கிலி நான் ஃபேஸ் பண்ணதில்லை அதேமாரி ஃபேஸ் பண்ண வேணாம் நினைக்கிறேன் சப்போஸ் ஒரு அது கம்பெனி ஒரு கம்பெனிக்கு ஒரு டாக்டர் இருப்பாங்க அவங்க அந்த டாக்டர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் அவைலபிளாக இருப்பாங்க நீங்கள் வந்து ஒரு ஃபோனில் காண்டாக்ட் பண்ணிக்கலாம் இமெயிலில் காண்டாக்ட் பண்ணிக்கலாம் ஸோ அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ஒரு கேஸை சொல்லணும் அந்த டாக்டர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு இப்போ டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னா நீங்கள் பல்ஸ் செக் பண்ணி பாருங்க ப்ரீத் ப்ரீத் பண்ணுறேன் பாருங்கள் நிமிஷத்துக்கு எவ்வளோ ப்ரீத் பண்ணுறாங்க இதெல்லாம் வந்து பேசிக் இன்ஃபர்மேஷனாக நம்ம அதை இதெல்லாம் நமக்கு செக் பண்ண தெரிஞ்சிருக்கணும் எடுத்து அவங்களுக்கு அனுப்பணும் ஸோ அவங்க ஷிப்பில் வந்து சில மெடிசின்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க எமெர்ஜென்சிக்கு என்னென்ன மெடிசின்ஸ் இருக்கணுமோ அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க ஸோ அந்த மெடிசின்ஸ்லாம் இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு சொல்லுவாங்க முக்கால்வாசி கியூர் பண்ணிடுவோம் க்யூர் பண்ணாத சமயத்து என்ன பண்ணுவோன்னா நியரஸ்ட் போர்ட் ஆஃப் கால்னு சொல்லுவாங்க அதாவது நாங்கள் ஷிப்பை அடுத்த போர்ட்டுக்கு போகாமல் பக்கத்தில் ஏதாவது ஒரு போர்ட் இருக்கான்னு சொல்லி அந்த போர்ட்டுக்குள்ள ஷிப்பை டைவெர்ட் பண்ணி ஒரு இது வந்து இது வந்து மெடிக்கல் மெடிக்கல் எமர்ஜென்சி ஸோ அதில் அங்கே கொடுத்துட்டு போயிடுவோம் சில பேர் என்ன பண்ணுவாங்க இப்போ வந்து ரெஸ்கியூ ரெஸ்கியூ ஹெலிகாப்டர் வரும் ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஹெலிகாப்டரில் வந்து எங்கே இருந்தாலும் ஹெலிகாப்டரில் வந்து அவங்க வந்து ரெஸ்கியூ பண்ணிட்டு போயிடுவாங்க ஆ ஓகே அவங்கள வந்து அப்புறம் நெக்ஸ்ட் போட்டில் வந்து அதோட ஸ்டேட்மெண்ட் பேக்ஸ்ட்டா நம்ம கொடுத்துட்டு அந்த இடத்துக்கு இன்னொருத்தர் வந்து இதுதான் இது வந்து எக்ஸ்ட்ரீம் இந்த மாதிரி தான் நடக்கும் ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி நான் எதுவும் சும்மா சின்ன சின்ன கீழே விழுந்த அந்த காயம் இந்த மாதிரி சேஃப்டி உங்களுக்கு எல்லா கிடைக்குது

அதே மாதிரி நீங்கள் ஷிப்புக்குள்ளே இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டிங்கனாலே உங்கள் உடம்ப வந்து நீங்கள் கரெக்டாக மெயின்டெயின் பண்ணிக்கணும் இப்போ சுகர் இருந்தால் உங்களுக்கு ப்ராப்ளம் தான் சில கம்பெனிலாம் சுகர் வந்தால் எடுக்க மாட்டாங்க ஸோ மெடிக்கல் செக் பண்ணுறாங்க நாங்கள் ஒவ்வொரு ஷிப்பு ஏறப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா போய் மெடிக்கல் செக்அப் பண்ணுவோம் ஸோ எங்களுக்கு வந்து சுகர் இருக்கா பிபி இருக்கா கொலஸ்ட்ரால் இருக்கா யூரியா யூரிகாஸ் எல்லாமே நாங்கள் செக் பண்ணுவோம் இப்போ டூ டேஸ் முன்னாடி கூட நான் வந்து மெடிக்கல் செக்அப் போனேன் அப்போ வந்து ஒரு பையன் ஏஜ் வந்து தேர்ட்டி தான் ஆகுது பிஎம்ஐ இல்லையா பிஎம்ஐ வந்து தேர்ட்டி தேர்ட்டி ஃபோர் இருக்கும் அவருக்கு பிஎம்ஐ பிஎம்ஐனா பாடி மாஸ் இண்டெக்ஸ் சொல்லுவாங்க ஸோ அது வந்து டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி சிக்ஸ் தான் இருக்கணும் அந்த பையனுக்கு தேர்ட்டி ஃபோர் இருந்துச்சு அவன் மெடிக்கலி அன்ஃபிட் போட்டு அனுப்பிச்சு விட்டாங்க ஸோ ஷிப்பை பொறுத்த வரைக்கும் என்னென்னா உங்களுக்கு பாடி உடம்பு நல்லா ஃபிட்டாக இருக்கணும் ரெண்டாவது வந்து கண்ணு ஏன்னா அது இருக்கணும் அப்புறம் பை வந்து எல்லாம் பார்க்கணும் அது இருக்கணும் அப்போ ஒரு கலர் கலர் பிளேக் கலர் கலர் ப்ளைனஸ் பார்ப்பாங்க அது ஒரு சில ஒரு கலர் காட்டி இந்த கலர் உங்களுக்கு என்ன தெரியுது அது வந்து க்ரீனாக இருக்கும் சில பேர்த்துக்கு ப்ராப்ளம் அதை அது வந்து எப்படி எப்படி தெரியும்னா அது வந்து எல்லோவாக தெரியும் இப்போ ஒரு ஷிப் இப்போ ஒன்றும் இல்லை இப்போ நைட்டு நாங்கள் மேலே ஷிப் ஓட்டிக்கிட்டு இருக்கோம் ஒரு ஷிப் அங்கேருந்து வருது அது ஒரு சிக்னல் தருதுன்னு வைங்களேன் அது அது என்ன அது நமக்கு என்ன தெரியும் அது வந்து ஒரு ப்ளூ கலர் லைட்டாக அது ஒரு பச்சை கலர் லைட்டாக அது ஒரு ஒயிட் கலர் லைட்டாக நமக்கு எதுவுமே தெரியாது ஸோ இதுக்கெல்லாம் வந்து அந்த ஐஸ் அந்த சைட் வந்து ரொம்ப முக்கியம் ஸோ நிறைய கஷ்டங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னீங்க இதை தாண்டி ஷிப்பில் இருக்கிறவங்க உங்களுக்கு வந்துட்டு என்ன மாதிரியான என்ஜாய்மெண்ட்ஸ் இருக்குது அதுக்குள்ளே ஷிப்பில் என்ஜாய்மெண்ட்ஸ் அப்படின்னா ஒரு ஸ்மால் கெட் டுகெதர் இப்போ எல்லாரும் பதினெட்டு பேர் வேலை பார்க்குறாங்க இப்போ ஒருத்தருக்கு பர்த்டே வருது ஸோ ஒரு எல்லாம் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணலாம் அந்த மாதிரி இல்லை ஒரு சாட்டர்டே ஆனால் ஒரு ஷிப் கேப்டன் வந்து ஓகே ஒரு ஸ்மால் கெட் டுகெதர் அன்றைக்கி அன்றைக்கி டின்னர் இல்லாமல் ஒரு பஃபே சிஸ்டம் மாதிரி

இப்போ உங்களுக்கு என்னென்ன ரிஸ்க்கு சொல்லுங்கள் பார்ப்போம் எதில் கேட்குறீங்க சும்மா நீங்கள் ஜென்ரல் ஜென்ரல் லைஃப்பில் நீங்கள் என்ன மாதிரி ரிஸ்க்கு இப்போ ரோட்டில் ரோட்டில் நடந்து போனால் ரிஸ்க் அதனால் நீங்கள் ஓரமாக தான் போவீங்க வண்டி ஓட்டினா ரிஸ்க் நீங்கள் ஹெல்மெட் போட்டுக்கிறீங்க இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம் ஆனால் ஷிப்பில் என்னென்னா எல்லாமே ரிஸ்க்கு தான் நாங்கள் எதுவுமே நாங்கள் நாங்கள் வந்து தெரிஞ்சே போகிறோம் அதனால தான் எங்களுக்கு வந்து அந்த ஹை பேய்ட் சாலரி கொடுக்குது அதனால தான் எல்லாம் தெரிஞ்சு தான் போகிறோம் ஆமாம் ரிஸ்க்கு தான் திடீர்னு ஷிப்பில் ஒரு ஒரு ஸ்டெபிலிட்டிக்காக இதாகிடுச்சுன்னா இல்லை ஷிப்பு ஒரு பக்கம் டில்ட் ஆகிடுச்சின்னா என்ன பண்ணுவோம் ஒரு ஃபயர் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவோம் இதெல்லாம் தெரிஞ்சு தானே போகிறோம் பக்கத்தில் ஒரு எமர்ஜென்சி ஒரு டாக்டர் கூட இருக்க மாட்டாங்க ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சு தான் இந்த ரிஸ்க்னால தான் அவங்க வந்து சேலரி இவ்வளோ ஹையாக கொடுக்குறாங்க ஆனால் அந்த சேலரி அந்தளவுக்கு ஒருத்தா அப்படின்னு கேட்டால் எனக்கு வரக்கு நான் தான் சொல்லுவேன் பத்தாவது தான் சொல்லுவேன் ஏன்னா என் பையனுக்கு வயசு ஆறு நான் இது வரைக்கும் எத்தனை மாதம் என் பையன் பக்கத்தில் இருந்திருக்கேன்னா ஒரு ஒன்றரை வருஷம் வந்துருப்பேன் என் பையன் பக்கத்தில் ஏன்னா ஆறு மாதம் ஷிப்பில் இருப்பேன் மூணு மாதம் பையன்ிட்ட இருப்பேன் ஆர்மா அப்போ பாருங்களேன் ஒரு ஒரு வருஷத்தில் கிட்டத்தட்ட நான் ஒம்போது மாதம் நான் ஷிப்லேயே இருக்கேன் ஒரு மூணு மாதம் நான் வந்து வீட்டில் இருக்கேன் அப்போ நாங்கள்லாம் நாங்கள் நாங்கள் அதை எவ்வளோ எவ்வளோ மிஸ் பண்ணுவோம் ஷிப்பில் வந்து நீங்கள் இன்னும் நாங்கள் ப்ராப்ளம் நான் வந்து சொல்ல மறந்துட்டேன் பர்சனாக நாங்கள் என்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுவோன்னா அந்த ஓவர் திங்கிங் வேலை முடிச்சுட்டு போய் படுக்கும்போது எங்களுக்கு தூக்கம் வராது வீட்டில் அம்மாவுக்கு நேற்று ஃபீவர் நாங்களே அம்மா இப்போ நல்லா படுத்து அம்மாவுக்கு பக்கத்தில் பார்த்துக்க யாருமே இல்லையே அம்மாவுக்கு ஃபீவர் நல்லாயிருக்குமா இதே நீ ஓ திங்கே போய் நீங்கள் உங்களுக்கு எப்படி போய் தூக்கம் வரும் இப்போ சண்டை போடாத ஃபேமிலியே கிடையாது எனக்கும் ஒய்ஃபுக்கும் ஒரு சின்ன சண்டை வந்துச்சு வைங்களேன் அது நிம்மதியாக தூங்குமான்னு எனக்கு தெரியாது ஆனால் என்னால் நிம்மதியாக என்னால நிம்மதியாக தூங்க முடியாது நீங்கள் சிரிக்கிறீங்க ஆனால் என்னால் நிம்மதி தூங்க முடியாது அது அந்த மாதிரி அது இந்த மாதிரி அது கோவப்படுது இந்த மாதிரி சரி நாளைக்கு என்ன என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு இது ஓவர் திங்கிங் போயிட்டே இருக்கும் ஸோ நான் நான் தூங்கினா தான் அடுத்த நாள் என்னால் ஃப்ரெஷ்ஷாக வேலை பார்க்க முடியும் என்னால் தூங்க முடியாது ஸோ நாங்கள் வந்து நல்லா சாப்பிடணும் நல்லா வேலை பார்க்கணும் நல்லா தூங்கணும் இது மூணு நல்லா ஷிஃப்ட் போகணும் இதெல்லாம் இது ஏதாவது ஒன்று அஃபெக்ட் ஆனாலும் ப்ராப்ளம் தான் மோஸ்ட்லி நீங்கள் தனிமையிலே இருப்பேன்னு சொல்றேன் ஆமாம் தனியாக தான் இருக்கணும் தனிமை அதிகமாக ஃபேஸ் பண்ணுறதுனால நிறைய விஷயம் ஆமாம் மற்றவங்க போய் நம்மளால் டிஸ்டர்பும் பண்ண முடியாது ஏன்னா அவங்களுக்கு அந்த டைமில் அவங்க வேலை பார்ப்பாங்க அவங்க போய் ரெஸ்ட் எடுப்பாங்க ஏ எங்க கூட வரையா கொஞ்சம் பேசலாம் எனக்கு ஒரு மாதிரியாக மைண்ட் ஆகலாம் இல்லை சார் எனக்கு பன்னெண்டு மணிக்கு வேலை இருக்குது நான் போய் தூங்கணும் எனக்கு வந்து நாலு மணிக்கு வேலை இருக்கும் அவனுக்கு பன்னெண்டு மணிக்கு வேலை இருக்கும் அவனை எப்படி அப்படி போய் நான் அப்படி போய் நான் அவனை போய் டிஸ்டர்ப் பண்ணுறது இல்லை யாரும் யாரும் டிஸ்டர்ப்லாம் பண்ணக்கூடாது அவங்க அவங்க வேலையை பார்த்து நல்லா சாப்பிட்டு போய் தூங்கலாம் தான் ஸோ இது ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் அப்புறம் போக போக பழகிடும் அண்ட் பெருமுடா ட்ரையாங்கல் ஸோ அப்படின்னா என்ன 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 கேட்கலன்னு பார்த்தேன் பெருமுடா ட்ரையாங்கிள்னா நீங்க பழைய காலத்துல அந்த கேள்விங்க இங்கே பார்த்துருப்பீங்க அதாவது ஒரு ட்ரையாங்கிள்மா ஓகே ஷிப்பு அந்த பக்கம் போச்சுன்னா அது வந்து ஒரு மேக்னெட்டிக் அது வந்து ஒரு மேக்னெட்டிக் ஒரு மலைன்னு வச்சுக்கோங்களாம் இதெல்லாம் வந்து நீங்க சொல்ற கதை அந்த பக்கம் ஷிப்பு போனா ஷிப்பை வந்து இழுத்துடும் இது வரைக்கும் எத்தனையோ ஷிப்பு காணாம போயிருக்கு அதெல்லாம் அதெல்லாம் கண்டே பிடிக்க முடியல மேல ஒரு ஏர்காப்ட்னா அது ஏர்காப்டை இழுத்துரும் அது வந்து கண்டே பிடிக்க முடியல அப்படிங்கிறாங்க அந்த பிரம்டா ட்ரையாங்கிள் வந்து ஜமாய்க்கால இருந்து ஃபுளோரிடா வரைக்கும் நல்லா பெரிய ட்ரையாங்கிள் அந்த டிராங்குல போகாம நாங்கள் வந்து யூஎஸ் போகவே சொல்றீங்களா இல்ல அது அது சில பேர் சொல்றாங்க அது பூமி கீழே அது வந்து அந்த கடலுக்கு கீழே இருக்கு அது வந்து ஒரு மேக்னெட் இப்போ ஷிப் வந்து என்னது உங்களுக்கு ஸ்டீலு இது வந்து மேக்னெட்டுக்கு மேக்னெட்டுக்கு ஸ்டீல் வச்சா ஆகும் போய் ஒட்டிக்கும் ஸோ அதனால் ஷிப் அது இழுத்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் இது வரைக்கும் நாங்கள் நான் இத்தனை தாடைய அது உங்களுக்கு போயிருக்கேன் இப்போ நேஷனல் ஜியோகிராஃபிக்கில் நிறைய பேர் கண்டுபிடிச்சிருக்காங்க ஆனால் இன்னும் அவங்களுக்கு தெளிவான ஒரு ஐடியா கிடைக்கல ஆனால் எங்களுக்கு நாங்கள் இந்த மாதிரி அந்த ப்ராப்ளம் அங்கே ஃபேஸ் பண்ணதே கிடையாது ஒரு ஷிப்பு இழுத்ததோ அதெல்லாம் வந்து இன்னமும் ஒரு கட்டுக்கார தான் நான் நினைக்கிறேன் இன்னமும் அஃபிஷியலாக எந்த ஒரு சயின்டிஃபிக்காக எந்த ப்ரூவும் இல்லை அது வந்து ஒன்றில் அந்த மேக்னெட்டிக் அனாயிங் சொல்லுவாங்க அந்த மேக்னெட்டிக் அந்த வேரியேஷன் அந்த ஃபோர்ஸ் வந்து அங்கே இருக்கான் ஸோ அதனால் போகிற வர ஷிப்பை இழுக்கும் இந்த ஏர்க்ராஃப்ட்டை இழுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க என்னவோ சர்ச் ஆராய்ச்சி நான் உனக்கு தெரிஞ்சு நாங்கள் ஃபேஸ் நான் போயிருக்கேன் ஏன்னா அந்த அதான் சொல்கிறேன் மறுபடியும் அந்த அவாய்ட் பண்ணாமல் அந்த ட்ரா அந்த அவாய்ட் போக முடியாது இப்போ அந்த அந்த கடந்து தான் போகணும் ஸோ நாங்கள் அதெல்லாம் போயிருக்கோம் எந்த ஃபேஸ் பண்ணுவோம் அமெரிக்காவில் வந்துட்டு கார்போ வந்து இடிச்சு ஒரு வந்து ஆச்சு பண்ணுவீங்க இந்த விஷயம் நினைக்கிறீங்க என்ன நடந்தது அதாவது இந்த விஷயம் எதனால நடந்தது அப்படின்னா அந்த டைமில் கேப்டன் வந்து பிரிட்ஜில் இல்லை ஒரு சீஃப் ஆஃபீஸர் தான் இருந்திருக்கார் ஸோ இந்த மாதிரி முக்கியமான நான் வந்து கிரிட்டிக்கல் பிளேஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல அந்த போர்ட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிறப்ப எக்ஸிட் ஆகிறப்ப ஓப்பன்சியில் நீங்கள் கேப்டன் வந்து அந்த ஷிப்பை நீ டேக் ஓவர் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரூமுக்கு போயிடலாம் ஆனால் இந்த மாதிரி ஒரு முக்கியமான சமயத்தில் போர்ட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகட்டும் எக்ஸிட் ஆகட்டும் ரொம்ப இந்த டிராஃபிக்கான ஏரியா அந்த சிங்கப்பூர் ஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும் அந்த மாதிரி அத்த வந்து கேப்டன் மேலே இருக்கணும் ஸோ ஐ திங்க் அந்த ஷிப்பில் வந்து கேப்டன் நான் கேள்விப்பட்டேன் அதை வந்து கம்பெனி பேர் நான் சொல்ல விரும்பலை அது வந்து சீஃப் ஆஃபீஸர் தான் மேலே இருந்தார் ஓகே ஸோ ரெக்கார்ட் பண்ணி பார்த்தப்ப சீஃப் ஆஃபீஸர் தான் மேலே மாதிரி கேப்டன் இல்லாமல் சீஃப் ஆஃபீஸர் வந்து ஷிப் ஹேண்ட்லிங் அளவுக்கு அவர் தெரியாது கேப்டனுக்கு தான் தெரியும் ஷிப் அது சீஃப் ஆஃபஸருக்கு அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது ஸோ அதனால ஆயிடுச்சு இன்னொன்று அதுக்கு ஏன் ஆச்சுன்னா ஃபாக் இருக்கலாம் மிஸ்டு மாதிரி வந்து திடீர்னு அப்போ என்ன பண்ணுவோன்னா உங்களுக்கு ரெடாரில் வந்து ஒரு ஒரு மிஸ்ட் மாதிரி வந்துடும் இப்போ நீங்க ஷீல போயிட்டு இருக்கீங்கன்னா ஒரு ஃபாக் மிஸ்ட் மாதிரி வந்தா உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது எல்லாமே ஒயிட்டாகவே தெரியும் அப்ப நீங்க எப்படி நேவிகேட் பண்ணி ஏற்ற மாதிரி ஒரு ஷிப் வந்தாலும் தெரியாது என்ன வந்தாலும் தெரியாது எப்படி நேவிகேட் பண்ணீங்கன்னு இந்த அந்த ரெடார் இருக்கும் அந்த ரெடாரை வச்சு நேவிகேட் பண்ணி போகணும் ஓகே அப்படின்னு சொல்லி ஆனால் அப்ப கூட அந்த பில்லர் தெரியலேன்னு நினைக்கிறேன் சோ தான் அந்த மாதிரி கொழாயிட்டாச்சு இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் டூ டேஸ் முன்னாடி சைனால ஒரு கண்டெய்னர் வந்து ஃபயர் ஆயிடுச்சு உள்ள உள்ள என்ன இருந்திருக்குன்னு கேப்டனுக்கு தெரியல உள்ள என்ன அதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உள்ள என்ன இருக்குன்னு கேப்டனுக்கு தெரியாது அப்புறம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க சுயேஸில் ஒரு ஷிப் வந்து அப்படி ஸ்ட்ரக்காகி நின்றுச்சு அது கிட்டத்தட்ட ரொம்ப நாள் நின்றுச்சு அப்படின்னாங்க அந்த ஷிப்பு பாருங்க அந்த ஷிப்பு நின்னால ஸ்டாக் ஸ்டாக் மார்க்கெட் வேல்யூ டவுன் ஆயிடுச்சு குரூடாகி ஏன்னா அந்த ஷிப்பு என்ன பண்ணுச்சுனா அந்த அந்த கேனலில் அப்படியே பிளாக் பண்ணி நின்னுச்சு ஒரு முப்பது நாளைக்கு எந்த ஷிப்பும் உள்ளே போக முடியல வெளியே வெளியே வர முடியல அப்போ என்ன ஆகுதுன்னா போக வராமல் உங்களுக்கு அந்த ட்ரான்ஸ்போர்ட்ல உங்களுக்கு என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஸ்டாக் மார்க்கெட் வேல்யூ டவுன் ஆயிடுச்சு ஸோ இவ்வளோ முக்கியம் அந்த இதில் ஸோ இதெல்லாம் வந்து ஆக்சிடென்ட் இது ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும் இது கேப்டனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவலி தான் ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட் ஆகாத வரைக்கும் உங்களை யாரும் ஒன்றும் கேட்க மாட்டாங்க ஆயிடுச்சுன்னா அதுக்கு என்டையர்லி ரெஸ்பான்சிபிள் கேப்டன் தான் அது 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 மறுக்கவே முடியாது ஏ எப்படி நடந்துச்சின்னு கேட்பாங்க ஏன் நடந்துச்சுன்னு கேட்பாங்க நீங்கள் வந்து என்னென்னு சொல்லுவீங்க இல்லை எனக்கு தூக்கம் வந்துச்சு நான் ரூமில் போய் தூங்கிட்டு இருந்தேன் அதேபோல் அவர் ஷிப் ஓட்டினார் அப்படின்னு சொல்ல முடியுமா இல்லை எனக்கு இந்த நாலேஜ் பத்துலன்னு சொல்ல முடியுமா அப்படி சொல்ல முடியாது நம்ம வந்து இன்காம்டென்சியே நம்மளே ஒத்துக்கிற மாதிரி வந்துடும் ஸோ அதனால் கே கேப்டனாக பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் விஜிலன்ஸாக இருக்கணும் எங்கெங்கே என்னென்ன ப்ராப்ளம் வரும் அதனால் தான் நாங்கள் வந்து படிப்போம் வீட்டில் இருக்கிறப்போ சும்மா இல்லை ஆக்சிடென்ட் இன்வெஸ்டிகேஷன் கேஸ்னே ஒன்று படிப்போம் எதனால் இந்த எதனால் இந்த ஆக்சிடெண்ட் ஆச்சு இது எப்படி அவாய்ட் பண்ணுறது அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம் ஷிப்பில் போய் வேலை பார்க்கும்போது எல்லாம் நாங்கள் ஞாபகம் வரும் ஸோ அப்போ இதெல்லாம் நாங்கள் அவாய்ட் பண்ணிக்குவோம் ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் டோட்டலாக ஒரு ஷிப்பில் ஒர்க் பண்ணுறது அப்படின்றது சின்ன விஷயமும் கிடையாது ஈஸியும் கிடையாது கண்டிப்பாக நான் அப்போ தான் சொல்லுவேன் இப்போது சின்ன வயசு பசங்கள்லாம் அடுத்த ஸ்டெப் இங்கே ஷிப்புக்குள்ளே வராங்க இல்லையா ஸோ அவங்க என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும் இப்போ வர பசங்க வந்து கொஞ்சம் ஏன்னா ஷிப்பில் யார் வந்தாலுமே பொறுமையாக இருக்கும் அதுவும் நீங்கள் நினச்சோடனே உங்களால் வீட்டுக்கு போக முடியாது நினச்சோடனே உங்களால் வர முடியாது பொறுமையாக இருக்கும் ஷிப்பை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி அந்த பொறுமை ரொம்ப முக்கியம் அதே மாதிரி உங்களுக்கு அந்த பக்குவம் வந்துடும் உங்களுக்கு ஷிப்ல வேலை பார்த்தாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு அந்த பக்குவம் வந்துடும் அப்புறம் மூணாவது வந்து ஷிப்ல வந்து உங்களுக்கு லிமிட்டட் இன்டர்நெட் ஆக்சஸ் தான் அதாவது ஒரு நாளைக்கு ஹண்ட்ரட் எம்பி டூ ஹண்ட்ரட் எம்பி தான் கொடுப்பாங்க நீங்க சும்மா அதை வந்து உங்களால் வச்சுட்டு வாட்ஸ்அப்ல வீட்டில தான் பேச முடியும் வேற எங்கேயும் இப்போ நீங்கள் ஃபேமிலிக்கிட்ட இல்லை ஒய்ஃப் கிட்ட பேசணும்னா அப்போ இவ்வளோதான் இருக்கு இவ்வளோ தான் இருக்குன்னு சொல்றீங்க லிமிட் அப்போ எப்படி பேசுகிறேன் ஆமாம் லிமிட் தான் ஒரு நாளைக்கு ஆஃப் அன் அவர் தான் பேச முடியும் ஆமாம் ஆஃப் அவர் தான் பேச முடியும் நாளைக்கு ஆமாம் ஒரு நாளைக்கு ஆஃப் அன் அவர் அவ்வளோ தான் அவ்வளோதான் அது வீடியோ கால் வந்தால் அது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே போயிருமா ஒரு நாளைக்கு மேக்சிமம் ஹாஃப் ஹவர் தான் பேச முடியும் அது கூட இப்போ தான் நான் டூ தௌசண்ட் லெவன்லெலாம் டேரக்ட் டேரக்ட் தான் கால் பண்ண முடியும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு கால் பண்ணால் முப்பது ரூபா சொல்லுவாங்க ஒரு நிமிஷத்துக்கு ஒரு நிமிஷத்துக்கு கால் பண்ணா இப்போ உங்களால் டெய்லி பேச முடியாது நாள் தான் பேச முடியும் அப்போ ஈமெயில் ஆக்சைஸ் அப்போ அதிகமாக இருக்கும் ஸோ அப்போ நாங்கள் இமெயில் நிறையா பண்ணிக்குவோம் ஆனால் இன்னும் நீங்கள் கொஞ்சம் பேக்கில் போனீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர் டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் அப்போ இமெயிலும் இருக்காது உங்களுக்கு சேட்டிலைட் ஃபோன் மட்டும்தான் இருக்கும் ஸோ ஒரு நாளைக்கு மாதம் ஒரு தடவை அப்படி தான் இப்போ எங்கள் மாமாலாம் ஷிப்பில் தான் இருந்தார் நான் சின்ன பையனாக இருக்கும்போது அவர் வீட்டுக்கு கால் பண்ணுறதே ஒரு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தான் அவர் காலே பண்ணுவார் ஸோ இப்போ நம்ம ஈஸியாக டெக்னாலஜி வளர்ந்துச்சு நீங்கள் வந்து ஈஸியாக நம்ம பண்ணிக்கலாம் ஆனால் அவரெலாம் அதெல்லாம் அப்படி கிடையாது அவரெலாம் வந்து மாதம் உதவி கால் பண்ணுவாங்க கால் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு ஃபோன் வச்சுக்கோங்க ஓகே சார் ஸோ இவ்வளோ நேரம் வந்து ஒரு ஷிப்பில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எங்களுக்காகவும் மக்களுக்காகவும் நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிங்க ஸோ தேங்க் யூ ஸோ தேங்க் யூ தேங்க் யூ